ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 15. திடீரென அவள் இருந்த அறை குலுங்குவது போல் தோன்ற அவளுக்கு பயம் இன்னும் கூடியது. கால்கள் நழுவ, ஐயோ ஐயோ பூகம்பம் வருது, வா வா வெளியே ஓடிடுவோம் வா என்று தன்னையும் மறந்து அவன் கைகளை பிடித்து கொண்டு அவள் ஓட, அவனும் பேசாமல் அவள் இழுத்த இழுவைக்கு சென்றான். அவள் அந்த சின்ன கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து பார்க்க அங்கே ஹோட்டல் மாதிரி எதிரெதிரே அறைகளாக தெரிய, ஐயோ இது ஹோட்டலா, எப்படி வெளியில போறதுன்னு தெரியலையே என்று அவள் வெளியே போக துடிக்க, அவன் நேராக நடந்து சென்று திரும்பி திரும்பி சென்று ஒரு சின்ன கதவை திறக்க அவள் கண்ட காட்சியில் உதடு கிழிந்து வீங்கி ரத்தம் வருவதை கூட மறந்து, இதென்ன நாம கடலுக்குள்ள இருக்கோமா என்றாள் பயமும் ஆர்வமுமாக. அவன் பதிலே சொல்லாமல் காலை அகட்டி வைத்து நின்றான். அவள் சாதாரணமா நின்றவள் அப்படியே பின்னாடி விழுந்தாள். அவன் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். விழுந்தவள் தானே எழுந்து, நாம கப்பல்ல போறோமா என்று ஆர்வமாக அவனை கேட்க, அவன் அவளை நீ என்ன லூசா என்பது போல் பார்த்தான். காரணம், அவள் கண் விழித்த பிறகு அவன் அடித்து இருக்கிறான். ஆனால் ஆபத்து என்று உணர்ந்ததும் அவனையும் இழுத்து கொண்டு ஓடி வந்தாள். இப்பத்தான் ஏன் இங்கே வந்தோம், தன் சூழ்நிலை என்ன என்று உணராமல் சிறு பிள்ளையாய் கடலை ரசித்த அவளை கண்டு இவன்தான் குழம்பி போனான். அவனுக்குத்தான் இவள் ஸ்பெஷல் மேட் என்று தெரியாதே. ஆனாலும் எதையும் அவன் அவளிடம் கேட்கலை. அவளோ சுற்றிலும் வேடிக்கை பார்த்தாள். கன்னத்தில் கை வைத்து, ஆத்தி நாம நட்ட நடு கடல்ல இருக்கிறோம், எவ்வளவு தண்ணி என்று சிறு பிள்ளையாய் அவள் கன்னத்தில் கை வைத்து ஆச்சரியப்பட்டாள். அவன் அவளைத்தான் பார்த்தான். அவளுடைய அந்த ஆச்சரியம் அவனை குழப்பியது. எதுவாய் இருந்தாலும் சரி, இவள் என் எதிரி, அதை தவிர வேற எதுவும் இல்லை என்று நினைத்தவன், எதுக்கு இப்ப இவ்வளவு அவசரமா வெளியே வந்தாய் என்று கேட்க, அட ஆமால்ல, நாம இருந்த அறை குலுங்கின மாதிரி இருந்ததா, ஒருவேளை பூகம்பம் வந்துருச்சோன்னு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தா இங்கே நாம நடு கடல்ல போறோம், கப்பல் தான் ஆடி இருக்கு போல, நான் தான் தெரியாம பயந்துட்டேன் என்றாள்.
உன் அறைக்கு போ என்றான் உருமலாக. அப்போதுதான் நிரல்யாவிற்கு, என் அறையா? நான் எப்படி அங்கே வந்தேன் என்றாள் குழப்பமாக. அவன் அவளை தரத்தரவென பிடித்து இழுத்து கொண்டு வந்த வழியே அறைக்கு சென்றான். அவளை மெத்தையில் தள்ளியவன், உனக்கு என்ன தெரியலை? உனக்கு என்னை தெரியலையா என்றான். ஏன் தெரியாம? 6 அடி உயரத்தில் இவ்வளவு பெருசா என் கண்ணு முன்னாடி இருந்தா தெரியாம எப்படி இருப்பீங்க? அதெல்லாம் நல்லா தெரியுறீங்க என்றாள். அவனுக்கு கோபம் சுறுசுறுவென்று வந்தது. அவள் முடியை கொத்தாக பிடித்து தூக்கியவன், என்ன ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுறதா நினைப்பா? ஐயோ வலிக்குது வலிக்குது, விடுங்க விடுங்க என்ற போதுதான் பட்டென அவளுக்கு ஞாபகம் வந்தது. நான் யாரோ ஒருத்தர் கூட காரில் ஏறினேனே, ஐயோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க என்று அந்த அங்கிள் சொன்னாரே, அப்ப அது பொய்யா என்று அவள் கேட்க, நீ சரியான வாழமட்டையாக இருப்பாய் போல, இப்போ கூட உனக்கு உன் நிலை புரியலையே என்று அவன் ஏளனமாக சிரிக்க, என்னை ஏன் இங்கே கொண்டு வந்தாய் என்று இவள் புரியாமல் கேட்க, அவர் கொண்டு வரலை, நான் தான் கொண்டு வந்தேன். ஏன், எதுக்கு பொய் சொல்லி கூட்டி வந்தீங்க? நான் இதுக்கு முன்னால் உங்களை பார்த்ததே இல்லையே என்று அவள் குழம்ப, பார்த்ததே இல்லை, ஆனால் நான் கேன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று அவன் உரும, அப்போதுதான் அவளுக்கு 3 மாதத்திற்கு முன்பு வதனா அக்கா வீட்டு பார்ட்டியில் நடந்தது ஞாபகம் வந்தது. அவனா இவன் என்று அப்போதும் அவள் நாக்கில் சனி இருந்தது. அவள் வாய்விட்டு சொல்ல, என்னடி சொன்ன நாயே? இன்னும் 4-5 கெட்ட வார்த்தைகள் ஆங்கிலத்தில் அவன் வாயில் இருந்து கொட்ட, அந்த வார்த்தைகள் புரியாத நிரல்யா விழிக்க, காற்றேண்டி, உனக்கு வாயால் சொன்னால் எதுவும் புரியாது, புரியாத மாதிரி நடிப்பாய். நான் கேன்னு சொன்னேன், ஆனால் நான் அப்படி இல்லைன்னு உன்கிட்ட நிரூபிக்கணும் இல்லையா? முதல்ல அதை செய்கிறேன் என்றவன் அவளை அப்படியே மெத்தையில் தள்ளி அவள் மேல் சரிந்தான். நிரல்யா பயப்படவில்லை. ஆனால் அவன் என்ன செய்கிறான் என்று புரியாமல் பார்த்தாள். அவ்வளவுதான் அவள் அறிவு. ஆனால் அவன் கைகள் செய்த காரியத்தில் ஒரு பெண்ணாக தன்னை உணர்ந்தவளுக்கு தாய் சொன்ன பேட்டச் புரிந்தது. இப்போது அவள் பெண் வேங்கையாய் அவன் மீது சீறினாள். ஆனால் பாவம், அவளுக்கு தெரியலை அவன் அவளால் அவமானப்படுத்தப்பட்டு அடிபட்ட வெறிகொண்ட வேங்கை என்று தெரியலை. ஒரு பெண்ணாக அவளுக்கு என்ன நடக்கிறது என்று புரிந்தது. ஆனால் அவளால் எத்தனை முயற்சி செய்தும் தடுக்க முடியலை. அவன் சுய உணர்விலேயே இல்லை. அவன் உடம்பின் ஒவ்வொரு அணுவிலும் இருந்தது பழிவெறி. தன்னை ஒரு பெண் 10 இளம்பெண்கள் முன்னே இவன் ஒரு கே என்றது அவனுக்கு தீராத அவமானத்தை கொடுத்தது. சாதாரணமாக சாதாரணமான ஆணுக்கே அந்த வார்த்தை கோபத்தை கொடுக்கும். இவனோ 17 வயதில் இருந்து தன் தொழிலை தேர்ந்தெடுத்து அதை படித்து அதற்கு முன்பே தொழிலுக்கான அனுபவம் தேடி வேலை செய்து மற்ற பையன்கள் பெண்கள் போதை போதை என்று வழி தவறிய போது கூட அவன் கனவில் கூட அவற்றையெல்லாம் நினைத்து பார்த்தது இல்லை. எப்போதும் பெண்கள் பக்கம் அவன் திரும்பி கூட பார்க்காதவன். நண்பர்கள் கூட வெகு சிலர்தான். ஏனென்றால் அவன் யார் என்று தெரிந்தால் அவனிடம் இருந்து என்ன லாபம் கிடைக்கும் என்றுதான் நினைத்து பழகினார்கள். அவனுக்கு அப்படிப்பட்ட நட்பு தேவையில்லை என்று விலகி விடுவான். நட்பு, அவன் இளமை உணர்வு, இதெல்லாம் அவன் லட்சியத்தை திசை திருப்பும் என்று அவன் அதன் பக்கமே திரும்ப மாட்டான். அப்படிப்பட்டவனை யாரோ ஒருத்தி கேவலமா, அதுவும் இயற்கைக்கு புறம்பான ஒரு உறவில் இருப்பவன் என்று சொன்னது அவனுக்கு தீராத அவமானத்தை, ஏன் அருவருப்பை கொடுத்தது. முதலில் அங்கே நடந்தது உண்மையா என்று உணரவே அவனுக்கு சில மணி நேரம் ஆனது. எப்படிப்பட்ட ஒரு அவமானம்! நடு ரோட்டில் உடை இல்லாமல் நடப்பது போல் அவன் உடலும் மனமும் கூனி குறுகி ஏன் கூசி போனது. ஏன் கற்பு என்பது பெண்ணிற்கு மட்டுமில்லை ஆணுக்கும் உண்டு என்று நினைப்பவன் அவன். அவனோட குடும்பத்து ஆண்களே அப்படித்தான். பல கோடிகள் பணம் அவங்க கிட்ட இருந்தாலும் கூட அநாகரிகமாக எந்த பெண்ணையும் பார்க்கவோ பேசவோ மாட்டார்கள். அவன் வீட்டில் உள்ள பெண்களிடம் கூட அதிகமாக பேசாதவன். ஒழுக்கம் என்பது அவர்கள் குடும்பத்துக்கு உயிர் மூச்சு மாதிரி. அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த என்னை ஒருத்தி தவறாக பேசுவதா? அதுவும் 10 பெண்கள் முன்னாடி. இப்படி ஒரு பெண்ணை 10 ஆண்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தினால் அவள் சும்மா இருப்பாளா? அவமானம் என்பது ஒன்றுதான். அது ஆணுக்காய் இருந்தாலும் சரி, பெண்ணுக்காய் இருந்தாலும் சரி. என்னை அவமானப்படுத்தியவளை ஊரறிய அவமானப்படுத்த வேண்டும். நான் கூசி குறுகி கூனி நின்ற மாதிரி அவள் நிற்க வேண்டும். நிற்க வைப்பேன் என்று மனதிற்குள் வெஞ்சினம் கொண்டான். 3 மாதங்கள் அவளை பற்றி அவள் குடும்பத்தை பற்றி விசாரித்தான். நல்ல குடும்பம், நல்ல பெண், காதல் கத்தரிக்காய் என்று எதுவும் இல்லை. ஆனால் என்னை சீண்டி விட்டாளே, நான் சும்மா இருப்பேனா? எப்போதுமே அவனாக யாரையும் சீண்ட மாட்டான். அவனை சீண்டினால் சீண்டியவனை உரு தெரியாமல் அழித்து விடுவான். இதுவோ ஒரு ஆண் அவனை இப்படி அசிங்கப்படுத்தி இருப்பதால் அவனை பழிவாங்கும் விதம் வேறாக. இதுவே ஒரு ஆணாக இருந்தால் அவன் அவனை பழிவாங்கும் விதம் வேறாக இருந்திருக்கும். அவனுக்குமே ஒரு பெண்ணை உடலால் களங்கப்படுத்த இஷ்டமே இல்லை. காமுகர்கள் பெண் வெறியர்கள் செய்யும் வேலையை நான் செய்வதா என்ற அருவருப்புத்தான். ஆனால் அவள் அவனை எதை வைத்து அவமானப்படுத்தினாலோ அதை வைத்துத்தானே அவனும் அவளை அவமானப்படுத்த வேண்டும். அவன் நினைத்திருந்தால் சில லட்சங்களை தூக்கி போட்டிருந்தால் 4-5 பேர் அவளை குதறி இருப்பார்கள். அவளுக்கு அவளை குதறியிருப்பார்கள். அவனுக்கு அதில் இஷ்டம் இல்லை. பெண்தான் அவளை அவமானப்படுத்த நினைத்தாலும் கூட அவள் வாழ்க்கை கெட்டு போகணும் என்று அவன் நினைக்கவில்லை. இன்றைய இளம் பெண் இதை ஒரு விபத்தா நினைத்து அவள் ஒரு திருமணம் செய்து கொண்டு வாழப் போய்விடுவாள் என்று எண்ணித்தான் அவளை தானே எடுத்துக்கொள்ள நினைத்தான். அந்த பெண் வேங்கையும் சீறித்தான் பார்த்தது. ஆனால் மன்மதனோ, நீங்க ரெண்டு பேருமே கத்துக்குட்டிகள், இப்பதான் இந்த மன்மத கடலில் காலை நனைத்து இருக்கீங்க. இங்கே உன் சீற்றமும் சரி, அவன் வெறியும் சரி, என்னுள் மூழ்கும் போது கரைந்து காணாமல் போய்விடும் என்று மன்மதன் நினைக்க அடுத்தடுத்த செயல்களை யார் செய்தது? மன்மதக்கலை சொல்லி தெரிவது இல்லை. எல்லாவற்றையும் விட அவனுக்கு கோபம் வந்தது. அவனை பார்த்த பிறகு கூட அவளுக்கு அவனை ஞாபகமே இல்லை, அடையாளமே தெரியலை. யாருடா நீ என்றுதான் மரியாதை இல்லாமல் கேட்டாள். இதுவரை யாரும் அவனை இப்படி மரியாதை இல்லாமல் பேசினது இல்லை. குடும்பத்தார் கூட உறவு முறை சொல்லித்தான் கூப்பிடுவார்கள் அல்லது பெயர் சொல்லித்தான் கூப்பிடுவார்கள். இவள் என்னை பார்த்து யாருடா என்கிறாள். மரியாதை தெரியாத பெண். அப்படி தெரிந்திருந்தால் என்னை அப்படி அத்தனை பெண்கள் முன்னாடி இல்லாத பழியை என்மேல் போட்டு பேசுவாளா? பார்த்தபோது அவனை அடையாளம் கூட தெரியலை என்பதும் மரியாதை இல்லாமல் உரிமையில் பேசினதும் அவனை இன்னும் கோபமாக்கியது, மூர்க்கமாக்கியது. அதனால்தான் அடித்தான். முதல் முறை அவன் ஒருத்தரை அடித்து இருக்கிறான். இதுவரை அவன் யாரையுமே அடித்தது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரலை. சில சமயம் அவன் அடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை உடலால் அடித்து காயப்படுத்தவே மாட்டான். அவர்கள் தொழிலில் அடிப்பான். எழுந்து கொள்ளவே முடியாத அளவு அடிப்பான். பெரும்பாலும் தனக்கு சமமில்லாத யாரையும் அவன் எதிரியாக நினைப்பதே இல்லை. எதிரியை கூட அவன் மதிப்பும் மரியாதையுமாகத்தான் நடத்துவான். புண்படும்படியோ அவமானப்படும்படியோ செய்ய மாட்டான். தொழிலில் அடித்து நொறுக்கி ஒன்றுமே இல்லாமல் செய்து விட்டு விடுவான். ஆணாக இவள் மட்டும் இருந்திருந்தால் கண்டிப்பா இதைத்தான் செய்திருப்பான். இதுதான் அவன் வழக்கம். ஆனால் இவளோ பெண், அதுவும் என் மீது வீண்பழி சுமத்தி இருக்கிறாள். அவளை அப்படியே மன்னித்து விட அவன் ஒன்றும் மகாத்மா இல்லையே, மகான் இல்லையே, சாதாரண மனுஷன். கோபம், வெறி, ஆத்திரம் எல்லாம் உள்ளவன்.